இந்த வீடியோவை வழங்குவோர் ஆரோக்கியா இயற்கை வைத்திய ஆலயம், இப்போது மதுரையில், and Birol studios private limited.
Hello Vaithiyan YouTube நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போறது kaikuthal arisi உணவு சாப்பிட்றதுனால கிடைக்கும் நன்மைகளை பத்தி. kaikuthal arisi என்பது ஒரு பழுப்பு அரிசி என்று சொல்லுவாங்க. ஏன்னா இந்த அரிசி வந்து மிக குறைவாக தோல் நீக்கப்பட்டு நெல்லோடைய வெளிப்புற தோலை மட்டும்தான் நீக்குவாங்க. ஏன்னா அது அப்படி நீக்கிறதுனால அந்த கலர் வந்து பழுப்பாவே இருக்கும். இந்த kaikuthal arisi வந்து ரொம்ப சுவையா இருக்கும். அதே மாதிரி வாயில மெல்லும் தன்மை கொண்டது. இந்த அரிசியில வந்து அதிக அளவு ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. ஆனால் மற்ற அரிசியை விட நீண்ட நேரம் வேக வைக்கணும். kaikuthal அரிசியில வந்து ஊட்டச்சத்தான vitamin B, phosphorus, selenium, manganese, potassium மற்றும் மெக்னீசியம் போன்ற சத்துக்கள் இருக்கு. மற்றும் இந்த kaikuthal அரிசியில உடல் எடையை குறைக்கும் நார் சத்து மற்றும் பைட்டோ நியூட்ரியன்ஸ் மிகுதியா இருக்கு. இதனை அதிகமாக நாம சாப்பிடுவதன் மூலம் நம்ம உடலுக்கு அதிக ஆரோக்கியத்தை அது தருது. kaikuthal அரிசியை சாப்பிடுவதன் மூலம் நம்ம வந்து புற்றுநோய் ஏற்படாமல் தடுக்கும். சரி, நம்மளுக்கு வந்து இது இது சாப்பிட்றதுனால என்னென்ன நன்மைகள் கிடைக்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, தினமும் kaikuthal அரிசியை சாப்பிட்றதுனால பெருங்குடல் புற்றுநோய் வருவதை தடுக்குது. பெருங்குடலை பாதுகாப்பாக வச்சிருக்கும். kaikuthal அரிசியில செலினியம் உள்ளதால பெருங்குடல்ல ஏற்படும் புற்றுநோயை ஆரம்பத்திலேயே தடுக்கக்கூடிய தன்மை இருக்கு. அடுத்தது வந்து kaikuthal அரிசியில உள்ள பைட்டோ நியூட்ரியன்ஸ் வந்து லிக்னான் மார்பக புற்றுநோய் மற்றும் இதய நோய் இரண்டையும் வராமலே காத்துக்கொள்ள உதவுது. வயது அதிகம் உள்ள பெண்களிடம் இருந்து நடத்தப்பட்ட ஒரு ஆய்வின்படி kaikuthal arisi தினமும் சாப்பிட்றதுனால மார்பக புற்றுநோய் அபாயத்தை குறைப்பதாக கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி kaikuthal அரிசியில இருக்கும் தவுட்ல இருந்து கிடைக்கும் எண்ணெய் வந்து உடலில் உள்ள கொழுப்பை வந்து குறைச்சி உடலை வந்து மெல்லிசாக காட்டும். அதே மாதிரி இந்த kaikuthal அரிசியில வந்து நார் சத்து அதிகம் இருக்கிறதுனால மிக விரைவில் செரிமானம் அடைய உதவுகிறது. அது மட்டும் இல்லாம இதய நோய் பிரச்சனையும் அது குறைக்க உதவுது. ஆராய்ச்சியாளர்கள் வந்து kaikuthal அரிசியை தினமும் சாப்பிட்றதுனால ரத்த அழுத்தம் குறையும் என்று சொல்றாங்க. மற்றும் ரத்த குழாயில பிளேக் உருவாகும் அபாயத்தையும் அது குறைக்குது. அதனால தினமும் நம்ம இந்த kaikuthal arisi சாப்பாடு சாப்பிட்டால் இதய நோயிலிருந்து நம்ம தப்பிக்கலாம். kaikuthal அரிசியில அதிகமாக நார்சத்து இருக்கிறதுனால கலோரி அளவை வந்து கட்டுப்படுத்துது. இவற்றில் அதிகம் நார்சத்து நிறைந்திருக்கிறதுனால உடல் எடையை குறைப்பதோடு மிக விரைவில் உணவை செரிக்கவும் செய்யுது. இதனால மலசிக்கலை தடுத்து குடல் ஆரோக்கியத்தையும் காத்து கொள்ள உதவியா இருக்கு. மேலும் இந்த kaikuthal அரிசியில அதிக அளவு நார்சத்து இருக்கிறதுனால இது ரத்த சர்க்கரை அளவையும் கட்டுப்படுத்துது. அது மட்டும் இல்லாமல் இரண்டு வகையான நீரிழிவு நோயையும் இது சீராக வைக்கிறதுக்கு பயனுள்ளதாக இருக்கு. இந்த அரிசியில வந்து இருபத்தோரு மெக்னீசியம் இருக்கிறதுனால தினமும் ஒரு கிண்ணம் kaikuthal arisi சாப்பாடு சாப்பிட்டோம்னா நம்ம எலும்பு வந்து மிகவும் பலமாக நல்ல ஆரோக்கியத்தோட இருக்கும். பல ஆய்வின் மூலம் தினமும் kaikuthal arisi சாப்பிட்றதுனால ஆஸ்மா நோய் குறைக்குது. கைக்குத்தல் போன்ற கரையாத நார்சத்துக்கள் உள்ள உணவுகளை தினமும் சாப்பிட்டால் பெண்களுக்கு பித்த கற்கள் உருவாவதை தடுக்க உதவுது. அதே மாதிரி மேக்னீசியம் நிறைந்துள்ளதுனால சாப்பிடும்போது இவற்றில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் கொழுப்பு அமிலத்தை உருவாக்கி நம் நம்ம நரம்பு மண்டலத்தில் பல வகையான நரம்புகளில் ஹார்மோன்களை உற்பத்தி செய்து, அதே மாதிரி இது ஒரு முழு தானிய உணவாக கருதப்படுது. இதை மூணு வேளை தினமும் சாப்பிடலாம். இதை தினமும் சாப்பிட்றதுனால உடலுக்கு ஆரோக்கியத்தையும் அதிக ஊட்டச்சத்தையும் இது தருது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறந்துடாம வைத்தியன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா நாங்க சென்ட் பண்ற எல்லா வீடியோவும் உங்களை உடனே வந்து சேரும்.